அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி ஜோதிடர் பேசுகிறேன். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சரி, இன்று நாம் பார்க்க இருக்க காணொளி அரண்மனை போல மாளிகை போல யாருக்கு வீடு அமையும், இதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக வீடு என்றால் எடுத்துக்கொண்டாலே நாம் நான்காம் இடத்தையும் செவ்வாயும் சுக்கிரனையும் மூன்று பேரையும் நாம் பார்க்க வேண்டும். இந்த அதிபதிகள் நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும் அமைப்பு ஏற்படும். அது எப்போது ஏற்படும்? அந்த தசா காலங்களிலோ அல்லது புத்தி காலங்களிலோ வீடு அமையும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது உங்கள் நான்காம் இடத்த அதிபதி உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது நான்காம் இடம் என்பது தான் வீட்டை குறிக்கும். ஐந்தாம் இடம் என்பது அடுக்கு மாடிகளை குறிக்கும். இந்த இரண்டு இடங்கள் தான் வீடையும் அடுக்கு மாடிகளையும் குறிக்கும். சரி, இந்த இடத்திற்கு பொதுவாக மண்ணுக்கு சொந்தக்காரகன் செவ்வாய் ஆகுவார், வீட்டிற்கு சொந்தக்காரன் சுக்கிரன் ஆவார். நான்காம் இடத்ததிபதி நன்றாக இருந்து சுக்கிரனும் நன்றாக இருந்து செவ்வாயும் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு கிடைக்கும். சரி, அதில் அரண்மனை போல வீடு யாருக்கு அமையும்? பிரம்மாண்டமான வீடு யாருக்கு அமையும்? வீடை பார்த்தாலே எலிவேஷன் ஒர்க்கெல்லாம் பட்டையை கலப்பிருப்பார்கள். வெளியிலிருந்து பார்த்தாலே அப்பா மதி மயக்கம் அளவுக்கு வீடு, அந்த முக எலிவேஷன் என்று சொல்லக்கூடிய எலிவேஷன் ஒர்க்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதற்கு என்ன காரணம் என்றால் இந்த சுக்கிரனுடனோ நான்காம் இடத்துடனோ ராகு சம்பந்தப்பட வேண்டும். ராகு அங்கு இருக்க வேண்டும். இந்த ராகு தான் பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். எனவே இந்த கிரகங்களோடு ராகு இணைந்தால் முன்னாடி எலிவேஷன், ரொட்டேஷன் கேட்டு, அது அதிக அளவில் ஒரு மதி மயக்கக்கூடிய அளவுக்கு உங்களது பங்களா அரண்மனையை போல, அரண்மனை மாதிரி அரண்மனையோட பெரிய அளவில் கட்ட வேண்டும். ஒவ்வொரு ரூமும் பெரிதாக இருக்க வேண்டும். மாஸ்டர் பெட்ரூம் இருக்க வேண்டும். அதே சமயங்கள் வந்து உள்ள டீ வுட் ஒர்க்கு என அழகு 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 என்று ஸ்விம்மிங் பூல் கட்ட வேண்டும், அடுக்கு மாடி கட்ட வேண்டும், இந்த பெயிண்ட் அடிக்க வேண்டும், அந்த பெயிண்ட் அடிக்க வேண்டும், அதுக்கு முன்னாடி பெரிய ராயல் கார் நிற்க வேண்டும், அதற்கு முன்னாடி சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கேட்டு, அனைத்துமே உங்களுக்கு எந்திரங்களாக இருக்க வேண்டும். சுவிட்சை தட்டினால் கேட் திறக்க வேண்டும், சுவிட்சை போட்டால் மின்சாரம் எரிய வேண்டும். அதே நேரங்களில் நீங்கள் வெளியிலிருந்து வந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே கேட்டு திறக்கும் அளவுக்கு கூட செய்யும் ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு கெத்தையும் ஒரு அரண்மனை போல் நிறைய உள்ள ரூமு உள்ளே படிக்கட்டு வைத்துக் கொள்வது, படிக்கட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்வது, தேவைப்பட்டால் லிஃப்ட்டு போட்டுக்கொள்வது, லிஃப்ட்டில் கட்ட வேண்டும், ஸ்விம்மிங் பூல் கட்ட வேண்டும், மாட்டு மாடி மீது உட்காந்து பார்த்தால் உலகமே தெரிய வேண்டும், ஏசி எல்லாரும் கார் ஏசி, வீடு ஏசி, ரூம் ஏசி என ஏசியோ ஏசி. இது எல்லாத்துக்கும் காரணம் ராகு இந்த கிரகங்களோட சம்பந்தப்பட வரும். குறிப்பாக நான்காம் இடத்தோடு ராகு சம்பந்தப்பட்டால் உங்கள் வீடு அரண்மனை போல பிரம்மாண்டமாக கட்டும் சக்தியும் மாளிகையாக மாறும் சக்தியும் இதற்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் பொக்கிஷமாக மிக விலை உயர்ந்த கார்களும் அந்த வீட்டுக்கு முன்பு நிற்கும். சாதாரணமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் கார்னால் மனசை ஏற்றுக்கொள்ளாது. ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி வாங்கி விடுவோமே, ஏன் ஒரு பத்து கோடியில் வாங்கினால் என்ன, பின்னால் கூட டியூ கட்டிக்கலாமே என்று தோணும் அளவுக்கு இந்த ராகுவோட இணைவு உங்களுக்கு மிக அதிக அளவில் மாளிகை வீடையும் காஸ்ட்லி கார்களையும் நிறுத்தும் சக்தி உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு ரூம் பத்தாதுப்பா, இரண்டு ரூம் போடு, தம்பிக்கு ஒரு ரூமு, அம்மாவுக்கு ஒரு ரூமு, தங்கச்சிக்கு ஒரு ரூம்னா ரூம்கள் ரூம் கொடுத்து அந்த ரூமுக்குள் அழகுபடுத்தும் வேலைகளையும் அந்த ரூமுக்குள் ஏசி போடு, இன்னும் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் செய்யும் சக்தி இந்த ராகு கொண்டு உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நான்காம் இடத்திலேயோ நான்காம் இடத்து அதிபதியுடனோ சுக்கிரன் செவ்வாயுடன் ராகு இணைந்திருந்தால் நீங்கள் மாளிகை வீடை கட்டுவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.